நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
வள்ளலார் அருளிய 42 வகை பாவங்கள் என்னவென்று பார்ப்போம். 1. நல்லவர் மனதை நடுங்க வைப்பது. 2. வலிய வழக்கிட்டு மானம் கெடுப்பது. 3. தானம் கொடுப்போரை தடுத்து நிற்பது. 4. கலந்த சிநேகிதருள் கலகம் உண்டாக்குவது. 5. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்வது. 6. குடிமக்களிடம் வரி உயர்த்தி கொள்ளையடிப்பது. 7. ஏழைகள் வயிறு எரியச் செய்வது. 8. தர்மம் பாராது தண்டிப்பது. 9. ஒருதலைச் சார்பாக வழக்குரைப்பது. 10. உயிர்கொலை செய்பவர்க்கு உபகாரம் செய்வது. 11. களவு செய்பவர்க்கு உதவுகள் சொல்வது. 12. பொருளை இச்சித்து பொய் சொல்வது. 13. ஆசை காட்டி மோசம் செய்வது. 14. போக்குவரவு கூடிய வழியை அடைப்பது. 15. வேலை வாங்கி கொண்டு குறைப்பது. 16. பசித்தோர் முகத்தை பாராமல் இருப்பது. 17. இறப்பவர்க்கு பிச்சை இல்லை என்பது. 18. கோல் சொல்லி குடும்பத்தை குலைப்பது. 19. நற்றாற்றில் கை கழுவுவது. 20. கலங்கி ஒளிந்தவரை காட்டிக் கொடுப்பது. 21. கற்பிழந்தவளோடு கலந்துரையாவது. 22. காவல் கொண்ட கன்னியை கற்பழிப்பது. 23. கணவன் வழி நின்றவளை கற்பழிப்பது. 24. கருவை கலைப்பது. 25. குருவை வணங்க கூசி நிற்பது. 26. குருவின் காணிக்கை கொடுக்க மறப்பது. 27. கற்றவர் தம்மிடம் கடுகடுப்போடு நடப்பது. 28. பட்சியை கூண்டில் பதைக்க அடைப்பது. 29. கன்றுக்கு பாலூட்டாமல் கட்டி வைப்பது. 30. ஊன் சுவை உண்டு உடல் வளர்ப்பது. 31. கள்ளும் நெல்லும் கலந்து விற்பது. 32. அன்புடையவர்க்கு துன்பம் செய்வது. 33. குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்ப்பது. 34. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிப்பது. 35. பகை கொண்டு அயலவர் பயிர் அழிப்பது. 36. பொது மண்டபத்தை போய் இடிப்பது. 37. ஆலயக் கதவை அடைத்து வைப்பது. 38. சிவனடியாரை சீறி வைவது. 39. தவம் செய்வோரை தாழ்வு சொல்வது. 40. சுத்த ஞானிகளை தூஷணம் செய்வது. 41. தந்தை தாய் மொழியை தள்ளி நடப்பது. 42. தெய்வத்தை இகழ்ந்து செருக்கு அடைவது. இவைதான் 42 பாவங்களை சொல்லிய வள்ளலாரின் வாக்கு. இந்த பாவங்களிலிருந்து கூடுமானவரை உங்களை தற்காத்து கொள்ளவும். இது போன்ற பாவங்கள் பிற்காலத்தில் நம்முடைய சந்ததிகளையும் நம்மளுடைய வாரிசுகளையும் அவர்களின் வாழ்வின் தரத்தையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாகும். ஆகையால் அனைவரும் கூடுமானவரை இப்பாவங்களை செய்யாமல் தவிர்த்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் சந்தோஷமும் அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
Hello people, thanks for watching my video and மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.